அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியிலையும் நம்ம ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது அர்டிகேரியா, ஸ்கின் அலர்ஜி, அதை பற்றி தான் பார்க்குறோம். அர்டிகேரியா அப்படிங்கிறது பாடி ஃபுல் அலர்ஜி வரும். இது ரொம்ப வருஷமாக கூட சிலருக்கு இருக்கும், எப்போ வேணாலும் வரும், பாடி ஃபுல் வரலாம். அதாவது லேசாக அரிப்பு ஏற்படும், எறும்பு கடித்தார் போல் ரெட்டிஷாக ரேஷஸ் வரும். சிலருக்கு கோடு கோடாக ரெட்டிஷாக கோடு கோடாக வரும், அரிக்கும், ஊறல் இருக்கும். இது எங்கே வேணாலும் பாடி ஃபுல் இருக்கும். பல வருடங்களாக கஷ்டப்படுற பேஷண்ட்டை பார்க்குறோம். இது மேலுக்கும் இருக்கும், ஃபீமேலுக்கும் இருக்கும், குழந்தைக்கும் இருக்கும். ஆக மொத்தம் எந்த வயதினருக்கு வேணாலும் யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், சென்னை மயிலாப்பூர் சேர்ந்த ஒரு லேடி, அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம். இதே போல் நிறைய குழந்தைகளையும் நான் பார்க்குறேன். பூந்தமல்லியிலேருந்து ஒரு ஜென்ஸு, இவங்க 3 பேருமே உதாரணம். ஒரு குழந்தை, ஒரு லேடி, ஒரு ஜென்ஸ். பாருங்க, வருடக்கணக்கில் இது அவங்களுக்கு ப்ராப்ளம். அப்போ நான் சொன்னேன் ஜென்ரலாக, இப்போது நம்ம அலர்ஜி டெஸ்ட்னா எத்தனை அலர்ஜி டெஸ்ட் எடுக்க முடியும், புரியுதுங்களா?
எடுக்கணும். ம். ம்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பால் அலர்ஜின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ பால் பொருள் மொத்தமே அவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கலாம்.
அலர்ஜியா இருக்கும். ம்.
பால், மோர், தயிர், வெண்ணெய், நெய்,
ம்.
சீஸு, பன்னீர், இப்படி இருக்கும்.
சீஸு. ம்.
அப்போது டோட்டலாக காஃபி டீலேருந்து எதுவுமே சாப்பிட முடியாது.
எடுக்க முடியாது. ம்.
சிலருக்கு வேறு சில உணவுப் பொருட்கள், இல்லை ஒருத்தருக்கே பல உணவுப் பொருட்கள் வந்து அலர்ஜியாக இருக்கும்.
ம்.
டெஸ்ட் எடுத்தாலும் அப்படிதான் இருக்கும்.
கரெக்ட்.
எத்தனையோ உணவுப் பொருள், அப்போ அதெல்லாம் சாப்பிடாம எத்தனை நாள் அவங்க பத்தியமாக இருக்க முடியும், அவாய்ட் பண்ண முடியும்?
ம்.
அங்கே வந்து நம்ம சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னா, பேசிக்கலி டாக்ஸின்ஸ் வெளியே போகணும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும்.
பொதுவாவே வந்துங்க ஸ்கின் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ஜிஐடி சுத்தமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதானே செய்தி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
என்ன ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருந்தாலும் இது முக்கியமா நம்ம கவனிக்கணும்.
கண்டிப்பா.
ம்.
இப்போ இதில் இப்போ ஃபுட் அலர்ஜினால வருது அப்படின்னு எடுத்துக்கிறோம், இருக்குல்ல டெஸ்ட் பிரகாரம் ஃபுட் அலர்ஜி.
ம். ஆ, கரெக்ட். ஆமா ஆமா.
இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு எலுமிச்சை ஜூஸ்ன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு, அது எனக்கு ஒத்துக்கிறது இல்லை, உடனே எனக்கு அலர்ஜி பண்ணுது, தும்மல் வருது, ரன்னிங் நோஸ் இருக்குது, ஸ்கின் அலர்ஜி வந்துடுது, அட்டிக்கேரியா எல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
ஓகே, நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு ஜூஸ் ரெடியாக வச்சுக்கோங்க. அந்த ஜூஸில் கண்டிப்பாக சுகரோ ஐஸோ போடாதீங்க.
ஓ.
அடுத்தது அந்த ஜூஸை எப்படி சாப்பிடணும், ஒரு 5 ml வாயில் வச்சுக்கோங்க. வேகமாக குடிக்காதீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஜூஸ் எத்தனை நிமிஷத்தில் குடிப்பீங்க?
ம். ஒரு நிமிஷத்துல குடிக்கணும்.
எடுக்கிறோம், குடிக்கிறோம், போட்டு போயிட்டே இருக்கோம் மின்னல் வேகத்தில்.
குடிக்கிறோம், அவ்வளவுதான். ஆமா, டைம் இல்ல, அதுதான்.
இது வேலைக்கு ஆகுமா?
அப்போது நம்ம என்ன சொல்கிறோம், அதனால தான் உங்களுக்கு அலர்ஜி வருது.
ம். கரெக்ட்.
முல்லை முள்ளால் எடுக்கிறோம், அது போல் அலர்ஜி அலர்ஜியாலேயே சரி பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ அந்த ஜூஸ் உங்களுக்கு ஒத்துக்கல, இல்லை இளநீர் ஒத்துக்கல, அதை வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ அது ஒரு 5 ml வாயில் வச்சுட்டு நல்லா 10 முறை நாக்கால மிக்ஸ் பண்ணுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வைக்கும்போது உங்களுக்கு அது எலுமிச்சம் ஜூஸுன்ற உணர்வு தெரியும், டேஸ்ட்டு எல்லாம் தெரியும்.
தெரியும்.
அதே 10 முறை மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட் மாறிடும்.
மாறிடும்.
ஏன்? உமிழ்நீர் அது மிக்ஸ் ஆகிடுது.
சலைவானோட டேஸ்ட் தான் வரும். ம். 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 ம்.
மிக்ஸ் ஆன போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே எடுக்கணும்.
ம்.
அதனால தான் இயற்கை மருத்துவத்தில் என்ன சொல்கிறேன்னா, நன்றாக சுவைத்து சுவைத்து உமிழ்நீர் கலந்து சாப்பிடுக்க.
நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு சொல்றது அதுக்குதான்.
அப்போ இதுலேயே உங்களுக்கு மாற்றங்கள்.
ம். ம்.
அதனால தான் நம்ம முன்னாடிலாம் முகாம் போடுவோம், நேச்சுரோபதி கேம்பெல்லாம் ஒரு 4 days 5 days அப்படி பேஷண்ட்டை தங்க வச்சு அந்த சாப்பிடும் முறை கூட ஒரு அரை மணி நேரம் 40 minutes சாப்பிடணும்.
ம். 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 ம்.
அதாவது அவ்வளோ ஸ்லோவாக மென்று சுவைத்து சுவைத்து உமிழ்நீர் கரைந்து இங்கேயே கூலாயிருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அமிச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு நல்ல பழக்கம்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் தான் சாப்பிடுவீங்க, ஆனால் ஹெல்த்தியாக இருப்பீங்க.
கரெக்ட்.
ரொம்ப இந்த மாதிரி சாப்பிடும் முறை, குளிக்கும் முறை, எத்தனையோ விஷயங்கள். இப்போ வாழையில குளியல், ஸ்டீம் பாத்து, மட் பாத்து, வெட் பேக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது மூலம் எல்லா மருந்துகளும் இம்யூனிட்டி பேசிக்லி இன்க்ரீஸ் ஆகணும், டாக்ஸின்ஸ் வெளியே போகணும். அந்த ட்ரீட்மெண்ட் தான் நம்ம கொடுத்து இப்போ இந்த 3 பேஷண்ட்மே நான் சொன்ன பாருங்க, அவங்க ஒரு 10-15 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை அவங்களுக்கு.
ம். ம்.
இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க அண்டர் நம்ம ட்ரீட்மெண்ட்டில். என்ன நேயர்களே, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.